ஐயா வணக்கங்க.
ஏண்டி லேட்டு?
நானா வேலூர் போயிருந்தேங்க.
வேலூரா?
ஆமா, நான் புக் பண்றேன்.
என்னத்துக்கு? எத்தனை பேரு? சாரி, எத்தனை பேரு கேட்டுவேன். சாரி, வாய் முட்டை எப்படி போச்சா?
வாயை மூடுறீங்களா? என்னுடைய தொழிலுக்காக போய் பில்லு எழு.
ஓ, வில்லேஜ் வந்து அங்கே வா, அங்கே வா.
ஆமா
இந்த பாரு, நம்ம 3 பேர் தான் கலைக்குன்னு வந்துக்கிறோம்.
ஆமா.
தெரியுதா? உன்னை எது கூட்டின்னு வந்துக்கிறது தெரியுமா?
எதுக்கு?
நீ என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது. மன்னரை கவுத்துடணும்.
ஏ, அப்ப சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா?
அது எங்களுக்கு தெரியாதா? தலைனா தெரியாதா? அவர் பார்க்க மாட்டாரா?
நீ தானே கவுக்கு சொன்ன.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. தெரியுதா? உன் ஆட்டத்தில் அவர் மயங்கணும்.
ஓ, சொல்லு ஒழுவணும்.
எதனா ஓய்வு போட்டோம் நமக்கு என்ன வந்துச்சு?
சரி சரி.
ஆ ஆ எப்படியா?
ஏ ஆனா ஏ டாபர, நீ
விடு விடு, எப்போ போட்டாங்க?
ஏ என்னதுடா அப்ப எப்ப போட்டாங்க நீங்கிற?
அது எப்போ போட்டாங்க? அது எப்போ போட்டாங்க? அது தெரியல என்ன போட்டாங்க, யாருக்கு தெரியும்? உனக்கு தான் தெரியுமா? ஆ, இதுவாகிறாங்க.
தூக்கத்துல
ஆ, இங்க ஒரு பெரிய மனுஷன் தூங்கிறார் பாத்தியா?
ஆஹா, ஏதோ
வேஷ்டி கட்டிக்கின்னு புட்டியை மடிச்சு தலையில வச்சுக்கின்னு என்ன வாட்டமா தூங்குறாரு. ஆ
சரி வீடு.
சரி, 30 ரூபா நடக்குது.
ஆ ஆ ஆ
இளவரசமாக பிறந்த நாள் விழா, தளபதிக்கு வெற்றி விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர தின விழா, எல்லாரும் வந்துக்கிறாங்க பாரு.
சரிங்க.
இளவரசம்மா.
இவங்களா?
ஆமா ஆமா, இவர் என் ஜாமானு எஜமான், எஜமான். இவர் பேரரசு மோகன்ராஜ். ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க பாரு. ஆமா ஆமா,
அம்மா, நான் இல்லை, ஐயா தான் மோகன்ராஜ், நான் காவல்காரன்.
அவர் தளபதி, அவரை நீ பார்த்தே இருக்க முடியாது.
அந்த அண்ணா பேரா?
ஆமா ஆமா, அதனால் சிறப்பாடு.
பேர் அவருக்கு?
அவர் பேர் அவரே கேளு.
அண்ணா உங்க பேருண்ணா?
படை தளபதி அகோல வந்தான்.
பேர வந்தான். சரி ஆடுமா, இதுக்கு தான் பேரை சொல்றதில்ல நான். அது வந்து சரி சிறப்பா ஆடு, எல்லாரும் குத்து வாக்கு.
நானா ஆடினால் எதிர்பார்க்க.
எப்பயுமே முன்ன போட்டாங்க, பின்னாடி தான் குத்துவாங்க. கமான்,
கணேசா கணேசா கணேசா, யார் பெரிய மனுஷன்?
எட்டு கைதாடி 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 கைதாடி.
கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு.
சிறப்பு சிறப்பு. முடி போடு பாப்பா, முடி போடு. நம்மால பிரமாதமான பேர். நம்மால டான்ஸ்னா தான்டா டான்ஸ். எங்க மேல கீ டான்ஸ் பிரமாதமான பேர். நல்லா கீ கீன்னு கீசா பேர். நம்மள அந்திரு பண்ணிட்டான். இதுதான் டான்ஸ்.
என்னடா உங்க மாலை, உங்க மாலை எத்தனை உங்க மாலை?
புது மாடல் மாப்பா, 2024 இதான் டென்ட்டில் போயிங்குது. எவனா சண்டை வந்தானோ போட போடலாம் இப்போ கேட்கத்தே கிடையாது. எத்துனே தான் அங்க மேலே அங்க மேலே என்ன அங்க மேலே.
அது எத்தனை முறை உங்க மாலை, உங்க மாலை ஏற மாட்டா.
புது மாடல்மா, புது மாடலு.
இங்க பாருங்க.
கேட்க தேவலா.
தேய் தேவலா
இன்னொரு முறை உங்க அம்மாலன்னா கொப்பனையும் இழுப்பேன்.
ஈசுமோ சும்மா தான் வெறுப்பா உக்காந்துக்கிறான். ஈசும்போ அவனாவது ஜாலியா இருக்கட்டும் யாருக்கு தெரியும்.
என்னத்துக்கு இஷ்டம் போக சொல்ற? ஐயா மூஞ்சி பாரு நல்லா.
ஏ அண்ணா போயா நீ கம்முன்னு என்ன வரட்டா?
ஏய் இந்த மாதிரி நாட்டி கடிக்க
அண்ணா காத்து வரட்டும் போ. என்ன பேசுற?
ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
அறுத்துரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல.
வரும்போது எப்படி கெஞ்சி கூத்தாடி கூட்டின்னு வந்தேன்.
அப்படித்தான் கூப்பிடுவான் வர சொல்ல. ஆ ஆ
அப்படி ஒண்ணு பேசலையா அவன்?
என்ன பேசல?
என்ன போ கிளம்பி நிப்ப
அதான் நான் கிளம்பித்தான் சொல்லுவேன். இல்லப்பா அண்ணாப்பா அந்த வழியா போவா.
எப்படி போடுவியோ? நல்லா இருக்க மாட்டேன்.
ஆ நல்லா இருப்பேன். கேணி காட்டு போய் பாரு.
வயிறு சொல்ற.
யார் ரவா குடிச்சானா? ரவாலாம் குடிக்கக்கூடாது, தண்ணி கலந்து குடி, அப்பதான் நல்லா இருப்பேன்.
தண்ணி கலக்கணும்.
ஆ தண்ணி கூட கலக்காத, இன்னொன்று வேலை செய்யணும். வாய்ப்பழம் தோல் விட்டு ஆட்டு, அப்பதான் நல்லா இருக்கும்.
தோலை விட்டு ஆட்டாத உடம்போக்க.
அப்போ போகிறோம் போக்கா.
ஐயா வரங்க.
ஏ வராத போடி, மறுபடியும் வராத.
ஐயோ பணம் காணோம்.
இதா
ஆமா அங்கதான் ஆ
இங்க வச்சா பணம் காணுமா? ஓ my God, இங்க வச்சு பணம் காணுமா?
எவன் கண்ணு படிச்சான் அவன்?
ஆ காலம் மாறிவிட்டது.
தாலி நாள
2024 பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணம் எப்படிடா பாத்ரூம் போவோம்?
மோ நோட்ல யாருக்கு அவருக்கு வராதான்னா எவ்வளவு நாள் தான் அடிக்கணும் இருப்பார், போயிருப்பார், வருவார் அவரு.
காந்தி தாத்தா
ஆனா ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறாரு, உங்களுக்கெல்லாம் நான் நல்லது பண்ணண்டா, உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா, சாப்பாடு கிடையாதுடா, தூக்கம் கிடையாதுடா, வெறும் சொக்கமா குட்டை மட்டும் தானா போட்டுங்க, குட்டை மட்டும் தானா போட்டிருந்தேன், உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தனேன், அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல ஆயுதுனடா.
என்னன்னு அழுகுறாரு? தூக்கம் கிடையாதுன்னு சொல்லாதடா.
கேட்டேனாடா, ஏன்டா போட்டீங்க ரூபா நோட்டில் என் போட்டா ஏன்டா போட்டீங்க? அவன் வந்து இவன் ஒயின் சாப்பிட போறான், எனக்கு அதிகமாக்குறான், அவன் தூக்கி உள்ள கடாசுறான்டா, உள்ள என்ன அனாவசியமா கடாசுறான்டா என்ன, அதெல்லாம் கோயில் விட்டுட்டு போறேன், காத்து வராம இருக்கிறான்டா, அது அது பரவாயில்லடா. ஆனா அந்த பொம்பளைங்களாம் தூக்கி இங்க வச்சுக்கிறாங்க, அசிங்கமா இருக்குதுடா எனக்கு அப்படின்னு அழுகுறாரு அவர் பாட்டுக்குன்னு.
யாரு?
காஞ்சி தாத்தா தலையில வச்சுக்கின்னு அழுகுறாரு. அந்த நோட்டே தலையில கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தாய் தெரியல, நோட்டு நெஞ்சு போச்சு.
நல்லா ஓட்டுறிய கம்பி கட்டுற கதைய.
கம்பி கட்டினா தான் நான் டேங்கு கட்ட முடியும்.
இன்னும் கொஞ்சம் ஏமாந்தனா எருவு மாடு ஏரோப்ளான் ஓட்டு தருவான்.
ஏன் எங்க ஆயா ஓட்ட சொல்லி எருமாடு ஓட்டாதான் எங்க ஆயாவே எருமாடு மேய்ச்சான்.
ஓட்டுவா. ஏன் பக்கத்து வீட்டு கிழவனும் வாயா ஓட்டும் போது ஏரோப்ளான் ஓட்ட மாட்டாளா?
அது எங்க ஆயா சாமாத்தியம் ஓட்டுது, நீ ஓட்டா
ஐயோ இது ஒரு பொழப்பு. இவன் தாங்க எடுத்து வச்சுக்கிறான். சத்தியம்.
கண்டுபிடிச்சிக்கிறாப்பா. இவன் சி அடிச்சா
ஏங்க இவ்வளவு லென்த்தா இந்த பணத்தை பத்தி பேசுறோம்னா இவனை தவிர வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
எதுமா இவன் சி அடி சவுத்துல பழகுது, புலர் விசாரணை நிறைய பண்றான்.
விசாரணை பண்றான்
வாமா
கவுளி. அது அவ கண்ணு படிச்சோம் விடு.
துட்டு வேணுமா? நான் கேட்கற பதில் சொல்லு.
மூதேவி தான் உள்ள இருக்குதுங்களே வேற.
நான் கேட்கற பதில் சொல்றியா? கேட்குற கேள்வி பதில்.
கேள்வியா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன பார்த்தா நீ கேக்குறியா?
என்ன ஏய்
டேய் டாபரு. ஆமா நான் சொல்றேன், கேள்வி நீங்கள் எழுப்புகிறீர்களா இல்ல நான் எழுப்பட்டுமா?
ஆ இப்ப நான் எழுப்புகிறேன், முடியல நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி. சரி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றுப்போ?
சைக்கிள்னா ஓஹோ
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரேன், அடாடா நான் மாட்டை கட்டி கறக்க போறேன், நான் தண்ணி விற்க போறேன்.
மாட்டை கட்டி நீ எப்படி கறப்ப தெரியுமா?
ஏன் சரி, சைக்கிள் எத்தனை பேர் ஏற்று போவேன்?
வாய போடுறேன். சைக்கிள்ல நான் ஒரு 3 பேர் ஏற்றி போவேன்,
3 பேரை உன்சா மாத்தியம். அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏற்று தெரியுமா?
4 பேர் கூட ஏற்றுவேன்.
4 பேர் ஏற்று உன்சா மாத்தியம். அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்?
எத்தனை பேரு?
உன் மேல 19 பேர் ஏற்று ஒரு சைக்கிள் சத்தியமா ஏற்றுவான் ஏற்றுவான்.
போடா போய் சொல்லு. ஏற்றுவேன்.
சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள். இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்?
இன்னும் 18 பேர் வேணும்.
இன்னும் 18 பேர்.
ஆமா
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேர்த்தா உன் மேல 19 பேர் நான் ஏற்றி போறேன்.
18 19. ஐயோ
யாரு போறேன்?
அந்த மாதிரி சொல்லுவேன். அந்த நம்பர் சொல்லு, அசிங்கமா சொல்லுவேன். சொல்லுவேடா. டே வா டே சொல்லுவியா?
போடு. தம்பி தம்முன்னு, தம்பி தம்முன்னு, தம்பி தம்பி.
யார யாரடா சொல்லிங்கிற?
என் தம்பி என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி. தம்முனுடா தம்முனு தம்முனு தம்முனுடா.
ஏய் எங்க நான் கூப்பிட அவனை கூப்பிட்டு நான் போய் பேசிக்கிறேன்.
அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான். அவன் வரமாட்டான், நான் சொன்னா தான் வருவான். அவன் மோசமான பையன் அந்த பையன். நானாவது அமைதியாக இருக்கிறேன், அவன் டப்பாங்குத்து தான்.
டப்பாங்குத்து ஆடுவானே.
இறங்கினானா அவள் தான். ம் இந்தா துட்டு.
போறம்போ. எனக்கு ஒரு நாகரிக தெரியாத இது இருக்கவன்.
நாகரிகம், அந்த நாகரிகம் எங்க இருக்கிறது?
ஐயா வரேங்க.
வராது போடி, வந்து போ.
அம்மா நில்லை.
மாட்டிக்கிட்டாம்பா, மாட்டிக்கிட்டான்,
அன்பு சார் உலக பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும்
ஓ
மாட்டிக்கிட்டாம்பா ஆள்.
அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம்.
ம்
இசையால் பலரை மயங்க வைத்த இந்த ஆடலரசை பாராட்டி இந்த முத்தாரத்தை பரிசாக அளிக்கிறேன்.
அட்டா பாவி, கஞ்சி பிசுனா இப்ப 5 ரூபா கூட மாட்டாமா யாருக்கும்?
எனக்கா? ஐயா எனக்கா?
மாவு கேட்க மச்சா பொம்பளை பார்த்தோன்னே.
உனக்கு
உண்மையா?
அட பாவி, நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. பொம்பளை பார்த்தோன்னா கொடுக்குறாங்க.
அப்பா, இந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கைட்டி கொடுக்குறீங்க நீங்க?
அம்மா, இவள் இசையால் பலர் மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
அப்பா,
அது அனுத்திருந்த நம்மிடத்திருந்தன. யாரும் முத்தாரம் தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை அவளுடைய முத்தாரம்.
எனக்கு கூட
அம்மா,
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டி கயிறு கொடுக்குறீங்களே, என்னப்பா?
எனக்கு கூட போய்
என்ன பணத்தை கொடுக்கத்தானே?
நாட்டியக்காரி கேவலம் நினைக்காது.
ஆமா.
இந்த நாட்டியக்காரர் தான் நாட்டுக்கே ராணி.
அதுக்காக முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்களாப்பா?
இருக்கட்ட விடுமா, இருக்கட்ட விடு. அவளும் தான் நம்மிடம் இருந்தா விலை மதிக்க முடியாது.
ஐயா இது விலை உயர்ந்த முத்தாரமா? எங்கதான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ம்
ஒரே ஒரு இடத்துல தான் கிடைக்கும். செய்யாறு மீனாட்சி தோட்டல 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
30 ரூபாய், 30 ரூபாய்.
இதை விளங்காதவன
அடா அடா அடா
என்ன
நீ வாங்கி கொடுத்தா அந்த கஷ்டம் தெரியும்.
குறி கட்டி கட்டுற அவங்ககிட்ட
அப்ப எவ்வளோ?
நீ ஓ சொல்ல போறவன்.
அப்ப எவ்வளோ?
கூப்பிட.
அதனுடைய விலை 30 ரூபாய்,
ஆமாங்க.
ஆ பாத்தியா, அவரே சொல்றாரு பாரு.
30 லட்சம் இது. எனது மனைவி முத்தாரம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ
சரி நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
நீ உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்.
டேய் மண்ணை போட்டான்டா டக்குன்னு.
அப்பா, எதுக்காக அவங்கள அரண்மனையில தங்க வைக்கிறீங்க நீங்க?
பட்டு நான் போய் வாழ்றா சம்பல்.
கெட்டு விடுமா?
என்னப்பா எதை கேட்டாலும் இருக்கட்டும் விடுமா?
வந்தாரை வாழ வைத்த இந்த தமிழ் மண்ணிலே விரட்டி அடித்து வழக்கமல்ல. அவன் நம் நாட்டில் இருக்கிற இசையால் பலர் மயங்க வைக்குவார்.
வாடுறா அடிச்சுட்டா.
நினைத்த போது அழைத்துக் கொள்ளலாம்.
பாக்குறவங்க யாரும் தவறா பேசுவாங்கப்பா.
நீ தவறா நினைக்கிறதா சரி, நான் நினைக்க மாட்டேன்.
யார் பேசினா அந்த ஆளுக்கு நான்
நான் சொல்றத கேளுங்க, வேணாங்கப்பா.
நீ சின்ன பெண், உனக்கு அனுபவம் தெரியாது. நீ போ, உணவருந்து ஓய்விடு, போ, போயிட்டு வா, போ.
ஒன்றும் தெரியாது அதுக்கு.
நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்க, போ.
நைஸா போடுறான் பாரு.
போமா, அப்பா சொல்ல கேளு போ.
ஐயா, எனக்கு நீங்க கெஸ்ட் ரூம் தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனா ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
ஆனால்
என்னம்மா என்னம்மா? ஆனா
உனக்கு ஒரு ஹெல்ப்பா?
ஆமாங்க, உதவி யாருக்கிட்ட கேட்கட்டும்?
என்ன வேணும் கேளு.
மோ அவர் துட்டு கொடுக்க தவறு செய்து நான் என்ன உன் செய்யணும் சொல்லு.
அதோ அவர் தான் எல்லாமே. செலவு பண்றது அவரு.
ப்ரோ ப்ரோ
ஏ ப்ரோ, நான் ஜாக்கெட் உள்ள போகிறதானே என்ன
ஏ இப்படி ப்ரோன்னா என்னடா?
எனக்கு தெரியாது.
இப்படி படிச்சிருக்கீங்களே, சொல்லுங்களேன்.
அது புரோலாம் சொல்லி கொடுக்கல.
அண்ணன் தம்பி மாதிரி
யாரா
அவன் தான் அண்ணன் தம்பி, சகோதரர்
புரோ புரோன்ற அண்ணன் தம்பி,
ஓலப்பல்ல ரெண்டு பள்ளி நறுக்கிடுவேன். எதுல விட்டேன் நானு?
சகோதரர்.
அண்ணன் தம்பின்னு எவ்வளோ அழகாக சொல்லிக்கிறாங்க புரோவா.
வானவில்.
அது ஷார்ட்டா கூப்பிடுறது.
ஆ ஆ
அது என்னன்னா, எனக்கு எல்லா ரூமும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூம் மட்டும் கம்ஃபர்டபுள் வேணும்.
என்ன ரூம்பு?
Rest room.
Rest room தானே? இந்தியன் ரெஸ்ட் ரூம்னா இது ரெஸ்ட் ரூம் தானே?
ரெஸ்ட் ரூம்னா தெரியாதா?
தெரியாதும்மா.
எங்க பாத்ரூமுங்க.
அட்டட்ட பாத்ரூமா? இந்தியன் பாத்ரூம் வாரிமா பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன். அங்கேயே போகலாம், அங்கேயே சாப்பிடலாம், அங்கேயே பார்த்து தூங்கலாம்.
ஐயோ ப்ரோ,
அவ்வளோ அருமாக்குது. ஏன் புறா நூனாதான் சொல்லாத.
சரியா ஏங்க அதெல்லாம் வேண்டாங்க, இந்தியன் எனக்கு செட் ஆகாது.
ஆ சொல்லு. ஆ ஏன் முட்டி போட்டு உட்கார முடியலையா? இப்படியே உட்காந்து போகணுமா?
ஆமா, வெஸ்டர்ன் வேணும்.
ஓஹோ, உனக்கு அதை விட ஒஸ்தி. நேத்தா நெட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஹெலிகாப்டர் வந்துக்குது, நாளைக்கு பாத்ரூமில் மாட்டி விட்டுறேன். நீ போ, முட்டி போட்டு உட்கார வேணாம், அப்படியே உட்கார வேணாம், முக்க கூட தேவையில்லை. நீ அவர் போனா ஒரு பைப் வருவோம், அந்த பைப்பில் வச்சுனா டர்ரு அது டர்ரு.
எப்படி
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
ஆ எங்கன்னா அடைப்பு இருந்தா கூட டர்ரு.
என்னங்க நீங்க கூட உங்களுக்கு என்னங்க
இல்லை இல்லை, புதிய மாடல்.
புது மாடல்மா. ஆ அடப்பெல்லாம் எடுக்கிற கண்டுபிடித்தது டர்ரு.
ஓப்பனிங்கே நான் தான், எல்லாம் ஓப்பன் ஆயிடுமே.
ஆமா, நீ தான் திறக்கணும் அதை. சூப்பர் ஆகட்டும், பார்த்துக்கலாம்.
போடா, எவ்வளவு ஆன்றோர்கள் சான்றோர்லாம் இருக்கிறாங்க, மறைமுகமா இருக்காங்க.
ஏன் உன்னை போன்ற இருக்கு இல்லையா? ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், ஒரு வார்த்தை பேசுறியா? நாகரிகத்தோடு பேசு.
நான் தானே ஓடி.
நாடோடி நாயகன் ஐயா வரங்க, ரொம்ப நன்றி.
ஆ
உணவு அடிக்கடி தாங்க.
வா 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 வா.